எனக்கு ரொம்ப இறுக்கமான சூழ்நிலை வரும்போது உங்கள்கிட்ட நான் உதவி கேட்டுருவேன், பிச்சை கேட்டுருவேன். லாஸ்ட்டாக நான் கேட்டு ஒரு 50 நாள் ஆச்சு. இந்த 50 நாளில் ஒரு 8 பிள்ளைங்க ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். அது போக செட் ஒர்க் நடந்திருக்கு. செட் ஒர்க்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் செலவாயிருக்குங்க. அதில் ஒரு 3 லட்சம் ஒரு 4 லட்சம் வரைக்கும் நான் கடன் தான் வாங்கியிருக்கேன். முத்தூட் ஃபினான்ஸு, என்னோடய லோக்கல் ஃபினான்ஸு, இந்த மாதிரி ஒரு சில, ஏன்னா அந்த உயிரை உயிருக்காக நம்ம பண்ணி தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் யோசிக்கலை, பண்ணியாச்சு. அது போக ரெஸ்கியூ ஒரு 8 பிள்ளைங்க பண்ணியிருக்கோம். 3 பிள்ளைக்கு ஏபிசி பண்ணியிருக்கோம், வேக்சினேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக டெய்லி 70 பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறோம். இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அடுத்த மாதம் ஒரு 30 ஒரு 10 பிள்ளைங்களுக்கு ஏபிசி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக ரெஸ்கியூ நிறையா செலவுகள் இருக்குது. ஓரளவுக்கு மேலே போச்சுன்னா பண்ண முடியாமல் போயிடும், பிள்ளைங்க கஷ்டப்பட்டுருவாங்க. பட் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நான் உணவாக அது எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். பட் மற்ற கருத்தடைக்கெலாம் என்கிட்ட பைசா இல்லை. உதவி பண்ணுங்கள், ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு உண்மையாக இருப்பேன்னா எனக்கு தெரியாது, இந்த பிள்ளைங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன். அது அது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மனிதர்களுக்கு நான் உண்மையாக இருக்க முடியாது. பட் பிள்ளைங்களுக்கு உண்மையாக இருந்து ஆகணும். பிள்ளைங்கள்ட்ட நம்ம ஏமாற்றணும், நம்மளுடைய வம்சமே நல்லா இருக்காது. அது வந்து நான் இயற்கை பிரபஞ்சம் இதில் நான் நம்புகிற ஒரு பர்சன் நான். எனக்கு அது நல்லாவே தெரியும். ரொம்ப நன்றிங்க. இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. ரொம்ப நன்றி.